வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே வித்தியாசமான ஆன்மீக பயிற்சிய பத்தி பார்க்க போறோம். அதுதான் யோக வழிபாடு. வாங்க, இது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ ஒரு கேள்வி. ஒரே ஒரு ஆன்மீக பயிற்சி, பைபிள், கீதா, குரான் இப்படி எல்லா புனித நூல்கள்ல இருந்தும் ஞானத்தை எடுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இந்த யோக வழிபாட்டோட சிறப்பே இதுதான். வாங்க, இது எப்படி சாத்தியம்னு பார்க்கலாம்.
சரி, இந்த யோக வழிபாடு எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்க நாம இந்த அஞ்சு விஷயங்களை தான் ஒண்ணு ஒண்ணா பார்க்க போறோம். முதல்ல யோக வழிபாடுனா அப்படின்னா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம். அதாவது இது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்ததில்ல. இது மனமாற்றத்துக்கும் கடவுளோட தொடர்பு படுத்திக்கிறதுக்கும் படிப்படியா சொல்லிக் கொடுக்கிற ஒரு பயிற்சி. இத ஒரு மதமா பார்க்காம ஆன்மீகத்துல வளர ஒரு பொதுவான வழின்னு சொல்லலாம்.
இதுல ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இதோட மத நல்லிணக்கம்தான். பாருங்க, இது பைபிள், பகவத்கீதா, அப்புறம் குரான் இந்த மாதிரி முக்கியமான புனித நூல்கள்ல இருந்து நேரடியா கருத்துக்களையும் பிரார்த்தனைகளையும் எடுத்து ஒன்னா இணைக்குது. இது சாதாரண விஷயம் இல்ல.
சரி, எல்லாம் ஓகே. ஆனா இந்த பயிற்சியை எப்படி ஆரம்பிக்கிறது? அதுக்கு நாம முதல்ல நம்மள தயார்படுத்திக்கணும். அதுக்கு ஒரு மூணு முக்கியமான ஸ்டெப்ஸ் இருக்கு.
இந்த மொத மூணு படிகளும் பைபிளோட போதனைகள்ல இருந்து வருது. முதல்ல அர்ப்பணிப்பு பிரார்த்தனை, அதாவது நம்மளையும் நாம செய்ய போற பயிற்சியும் முழுசா கடவுள்கிட்ட ஒப்படைக்கிறது. ரெண்டாவது ஸ்தோத்திர பலிகள், ரொம்ப மனப்பூர்வமா நன்றி சொல்றது. மூணாவது சுத்திகரிப்பு பிரார்த்தனை, நாம செஞ்ச தவறுகளை ஒத்துக்கிட்டு ஒரு சுத்தமான மனசோட அடுத்த கட்டத்துக்கு போக தயாராகிறது. இதெல்லாம் செஞ்சாதான் நம்ம மனசு அடுத்தடுத்த விஷயங்களை ஏத்துக்க தயாரா இருக்கும். இப்போ நாம இந்த வழிபாட்டோட ஒரு முக்கியமான ரொம்பவே பிராக்டிக்கலான ஒரு டெக்னிக்குக்கு வர்றோம். அதுதான் ஒப்படைத்தல், அதாவது நம்ம சுமைகளை இறக்கி வைக்கிறது.
இதை எப்படி செய்யணும்னா, முதல்ல உங்க தேவை என்ன, இல்ல பிரச்சனை என்னன்னு கரெக்டா கண்டுபிடிங்க. ரெண்டாவது, அது ரொம்ப சுருக்கமா பாசிட்டிவா சொல்லுங்க. மூணாவது, வழிகாட்டுதல் கிடைக்கும்னு முழுசா நம்பி அத முறையா கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. கடைசியா ஹியூ அப்படிங்கிற புனித ஒலியை ஏழு தடவை சொல்லணும். அவ்வளவுதான். இது நம்ம பிரச்சனைகளை கடவுள்கிட்ட கொடுத்துட்டு பதிலுக்காக காத்திருக்கிறதுக்கான ஒரு நேரடியான வழி.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. பாருங்க, இந்த மேற்கோள்ல சொல்ற மாதிரி ஒப்படைத்த பிறகு ரொம்ப விழிப்புணர்வோட இருங்க, தகவல் வரும்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? சும்மா ஒப்படைச்சிட்டு உட்கார்ந்திருக்கிறது இல்ல. அதுக்கு பிறகு நம்ம வாழ்க்கையில வர்ற சின்ன சின்ன அறிகுறிகள், வழிகாட்டுதல்களை நாம ரொம்ப கவனமா பார்க்கணும்.
சரி, அடுத்ததா நாம பார்க்க போறது இந்த முழு பயிற்சியிலேயே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு டெக்னிக்னு சொல்லப்படுது. அது என்னன்னு பாப்போமா?
அதுதான் பலியிடும் பிரார்த்தனை. நம்மகிட்ட சில கெட்ட பழக்கங்கள், நெகட்டிவ் எண்ணங்கள்லாம் இருக்கும் இல்லையா, நம்மளால இவ்ளோ சேஷ்டை பண்ணாலும் மாத்தவே முடியாதுன்னு தோணும். அந்த மாதிரி ஆழமா வேரூனின விஷயங்களை பலியிடுறதுக்காக பண்ற பிரார்த்தனை தான் இது. நம்மளால முடியல, நீயே இதை எடுத்துக்கோன்னு கடவுள்கிட்ட கொடுக்கறது மாதிரி. இது எவ்ளோ பவர்ஃபுல்னு பாருங்க. மாத்தவே முடியாத நினைச்ச விஷயங்கள் கூட இந்த பிரார்த்தனையால மாறுச்சுன்னு அனுபவபூர்வமா சொல்றாங்க. அதாவது மத்த எல்லா முயற்சிகளும் தோத்து போன இடத்துல கூட இது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு சொல்றாங்க.
இந்த செயல்முறை எப்படி நடக்குதுன்னு விளக்க ஒரு அழகான உருவகம் பயன்படுத்துறாங்க. நம்ம கிட்ட இருக்கிற தேவையற்ற குணங்கள் ஒரு தெய்வீக ஞான வாளால் வெட்டப்பட்டு ஒரு பலியா ஏத்துக்கப்படுதாம். யோசிச்சு பாருங்க, நாம ஒரு கெட்ட பழக்கத்தோட சண்டை போடல, அத கடவுளுக்கு பலியா கொடுத்துடுறோம். அவர் அதை நம்ம கிட்ட இருந்து எடுத்துடுறாரு.
சரி, இவ்வளவு படிகள், இவ்வளவு பிரார்த்தனைகள், இதெல்லாம் செஞ்ச பிறகு குழைக்கமமா என்னதான் நடக்கும்? இந்த பாதை நம்மள எங்க கூட்டிட்டு போகும்? இந்த முழு பயிற்சியுமே ஒரு பெரிய உருமாற்றத்துக்கானதுதான். நம்ம கிட்ட இருக்கிற அகந்த, கெட்ட பழக்கங்கள், கவலைகள், இது எல்லாத்துல இருந்தும் நம்மள விடுவிச்சு ஒரு குழந்தை மாதிரி அப்பாவித்தனம், அமைதி, சந்தோஷம் இந்த நிலைக்கு கொண்டு போறதுதான் இதோட நோக்கம்.
கடைசி கட்ட என்னன்னா, நம்ம அகந்தைய, அதாவது ஆணவத்தை முழுசா விட்டுட்டு ஒரு கடவுளின் குழந்தையா மாறுறது. அப்போதான் உண்மையான சுதந்திரத்தையும் மன அமைதியும் நாம உணர முடியும். ஏன்னா நம்மளுக்கும் கடவுளுக்கும் நடுவுல இருக்கிற பெரிய தடையே இந்த அகந்தைதான்னு சொல்லப்படுது. அதை நீக்கிட்டா தொடர்பு ரொம்ப சுலபம்.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த யோக வழிபாடு ஒரு சாதாரண பயிற்சி இல்ல, இது ஒரு விலை மதிப்பற்ற பொக்கிஷம்னு சொல்றாங்க. ஒருத்தரோட வாழ்க்கையோட போக்கைய மாத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. இது நம்மள அமைதியான ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கைய நோக்கி வழி நடத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கருவி.
சரி, இந்த விளக்கத்தோட முடிவுக்கு வர்றோம். இப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மையான மன அமைதிக்காக உங்ககிட்ட இருக்கிற எந்த ஒரு விஷயத்த சரணடைய, அதாவது விட்டு கொடுக்க நீங்க தயாராயிருக்கீங்க? யோசிச்சு பாருங்க.